இன்றைய விவேகானந்தர் மேற்கோள்: மனதை பயிற்றுவித்தல். உணர்ச்சிகளின் வெளிப்புற காரணங்களையும் பின்னர் உள் இயக்கங்களையும் அதன் பிறகு அதன் சொந்த எதிர்வினையையும் உணர முதலில் மனம் பயன்படுத்தப்பட வேண்டும். இந்த மேற்கோள் சுவாமி விவேகானந்தரின் ராஜயோகம் என்ற புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இதில் மனதை பயிற்றுவிப்பதன் மூலம் அடையக்கூடிய ஆழமான விழிப்புணர்வின் நிலைகளை விவரிக்கிறார். மனதை மூன்று நிலைகளாக பிரிக்கலாம். 1. வெளிப்புற காரணிகள். உணர்வுகள் நமது புற உலக அனுபவங்களால் தூண்டப்படுகின்றன. 2. உள் இயக்கங்கள். வெளிப்புற தூண்டுதல்கள் நமது மனதில் எண்ணங்கள், உணர்ச்சிகள் மற்றும் விருப்பங்களாக எவ்வாறு மாறுகின்றன என்பதை இது குறிக்கிறது. 3. மன எதிர்வினை. நமது எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகளுக்கு நாம் எவ்வாறு பதிலளிக்கிறோம் என்பதை இது குறிக்கிறது. சுவாமி விவேகானந்தர் நாம் முதலில் நமது உணர்ச்சிகளின் வெளிப்புற காரணங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். இதன் மூலம் நமது அனுபவங்கள் நம்மை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அடுத்து நமது உள் இயக்கங்களை கவனிக்க வேண்டும். நமது எண்ணங்கள் எங்கிருந்து வருகின்றன, அவை எவ்வாறு உருவாகின்றன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக நமது மன எதிர்வினைகளை கவனிக்க வேண்டும். நமது எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகளுக்கு நாம் எவ்வாறு பதிலளிக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மூன்று நிலைகளையும் கவனிப்பதன் மூலம் நமது மனதை நாம் முழுமையாக கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளலாம். இது ஆழமான அமைதி, தெளிவு மற்றும் மகிழ்ச்சியை அடைய உதவும். சுவாமி விவேகானந்தரின் வார்த்தைகள் நமக்கு இன்று என்ன கற்றுத் தருகின்றன? சுய விழிப்புணர்வு என்பது ஆன்மீக வளர்ச்சியின் அடிப்படையாகும். நமது எண்ணங்கள், உணர்ச்சிகள் மற்றும் நடத்தைகளைப் பற்றி நாம் அறிந்திருக்க வேண்டும். மனதை பயிற்றுவிப்பது என்பது ஒரு தொடர்ச்சியான செயல்முறையாகும். ஒவ்வொரு நாளும் நாம் நமது கவனத்தை பயிற்சி செய்ய வேண்டும் மற்றும் நமது மனதை கவனிக்க வேண்டும். யோகம் மற்றும் தியானம் போன்ற மன பயிற்சிகள் ஆழமான விழிப்புணர்வை அடைய நமக்கு உதவும். சுவாமி விவேகானந்தரின் போதனைகள் இன்றும் பொருத்தமானவை. நாம் அனைவரும் மன அமைதியையும் தெளிவையும் மகிழ்ச்சியையும் அடைய அவரது வழிகாட்டுதல்களை பின்பற்றலாம். என்றும் குரு தேவர் பணியில் குருஜி மல்லூர் சித்தர். ஸ்ரீ ராமகிருஷ்ணா தேவ பிரசன்ன நிலையம். அன்புடன் தரும் vivekananda சேவா அறக்கட்டளை.